பர ஒளியே பின்னைந்து பூத வெளியே உமையே தத்துவ முடிவே சாருமானவளே கற்றுணர்ந்தவர் கைவிலொழியே கல்லாதவர்க்கும் கருத்து சுடரே பக்தியற்றவளை பாராதவளே புத்தியற்றவரை பிளந்த கோடாரி சத்துமுத்தான சங்கரி கௌரி முக்தியின் முதலே முச்சுடர் ஒளியே சக்தி ஒன்றாகி சமயங்கள் நின்ற நித்யானந்த நிம்மல ஐயை ஐயோ அழகையின் கொடியோய் பகவதி துர்கை பாசாங்கு சக்தி இகவர சுகத்தி இருள் ஒழிப்பவலே குண்டலி குமரி குறுக்கே திரத்தி சண்டிகை சூளி மாயவல் மாயவள்ளனங்கு மதிபதி சூரி நேயரை காக்கும் நித்திய கல்யாணி நாரணி வஜ்ரவராகி எளியே நாவில் இருப்பவளே காரணி திருபகரி பகவதி வஞ்சகம் பேசும் நெஞ்சை மன்னித்து அஞ்சு பின்னோட அழகை நின்றாட இங்கே பூதகணங்கள் நிறைய நாட்டுவாய் பிள்ளியாவும் பின்னிட துரத்தி ஏவலும் சூன்யமும் எம் மக்களை தொடராதிருக்க மக்களை காக்க மாதங்கி வருக பந்திப்பாய் உனது படைகளும் வருக வக்ரதுண்டன் குகன் வருக பக்ராயுதத்துடன் சதுர்முகன் வருக ஐயன் பிடாரி அணைவரும் வருக மாடன் இருளி காட்டேறி உனது பணி செய்ய வருக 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 எல்லை பூதங்களும் திக்கு கணங்களும் இருப்பிட தேவதைகள் எங்கள் முன் வருக பையக தேவதைகள் வருக இக்கணமே அடியே நறிந்த தேவதைகள் அறியாதவைகள் தெரிந்த தேவதைகள் தெரியாதவைகள் வருக ஆட்சியாயிங்கு தேவரும் அம்பிகை கொழுவில் அடுத்திடும் பம்பை உடுக்கை கணீரனவே பசை உரையாமல் படுத்திடும் பாட்டும் பதங்குறையாமல் பதமும் பார்வையும் பணிந்திடவே பைந்தமிழ் மாறி சிந்தியே துதிக்க பைங்தமில் மானர் பார்த்து சகிக்க மகனின் வாக்கில் தாய் மாராதிரிக்க அஸ்டதிக்குள் அறும்பெரும்புல வர பதினன் சித்தர்கள் பாதம் பணிந்து பக்டி surprising NO சித்தம் விளங்கிட கஷ்டம் நீ backpack கருணை செய்வாய் இஸ்ட் டெயவமயே கமல வ scrut்ன வomedicalா உலகினை மூவெழுத்தான முச்சுடர் ஒளியே நான் நடுத்தும் பஞ்சாட்சரத்தில் பதிந்தமை பொருளே சஷ்டாச்சரத்தில் சரமாய் நின்று அச்சரந்தோறும் அரும் பொருளாகி முக்கோணத்தின் முதன்மையானவளே நாற்கோணத்தின் நடுநிலை பொருளே ஐங்கோணத்தில் அருபியானவளே அருகோணத்தில் உரு பலவானாய் என் இலகுமை பொருளே என்னைந்து மூன்றின் இகபர ஒளியே பின்னைந்து பூத வெளியே உமையே தத்துவ முடிவே சாருமானவளே கற்றுணர் வர் கைவிழ கொளியே கல்லாதவர்க்கும் கருத்து சுடரே பக்தியற்றவரை பாராதவரே முத்தியற்றவரை பிளந்த கோடாரி முத்தான சங்கரி கௌரி முக்தியின் முதலே முச்சுடர் ஒளியே சக்தி ஒன்றாகி சமயங்கள் நின்ற நித்யானந்த நிம்மலூர் ஐயோரி அழகையின் கொடியோய் பகவதி துர்கை பாசாங்கு சக்தி இகபர சுகத்தி இருள் வழிப்பவளே குண்டலி குமரி குருக்கே திரத்தி சண்டிகை சூலி தாருகவிநாசனி மாயவள் அணங்கு மதிபதி சூரி நேயரை காக்கும் நித்ய கல்யாணி நாரணி வஜ்ரவராகி எலியே நாவில் இருப்பவளே காரணி திருவாகரி பகவதி வஞ்சகம் பேசும் நெஞ்சை மன்னித்து அஞ்சு பின்னோட அழகை நின்றாட இங்கே பூதகணங்கள் நிறைய நாட்டுவாய் சூழும் பேய்பில்லியாவும் பின்னிட துரத்தி ஏவலும் சூன்யமும் எம் மக்களை தொடராதிருக்க மக்களை காக்க மாதங்கி வருக பந்திப்பாய் உனது படைகளும் வருக பக்ரதுண்டன் குகன் வருக பக்ராயுதத்துடன் சதுர்முகன் வருக ஐயன் பிடாரி அனைவரும் வருக மாடன் இருளி காட்டேறி உனது பணி செய்ய வருக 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 எல்லை பூதங்களும் திக்கு கிடங்களும் இருப்பிட தேவதைகள் எங்கள் முன்வருக பையக தேவதைகள் வருக இக்கணமே அடியே நரிந்த தேவதைகள் அறியாதவைகள் தெரிந்த தேவதைகள் தெரியாதவைகள் யாவரும் வருக ஆட்சியாய் இங்கு தேவரும் வரும் தேவியின் கொழுவில் ஐயனும் வரும் அம்பிகை கொழுவில் பம்பை அடுத்தம்போசை பசை உறையாமல் படித்திடும் பாட்டும் பதங்குறையாமல் பார்வையும் பைந்தமிழ் மாறி சிந்தியே துதிக்க பைந்தமிழ் மானர் பார்த்து சகிக்க மகனின் வாக்கில் தாய் மாறாதிக்க அஸ்ததிக்குள்ள அரும் புலவர் பதினெண் சித்தர்கள் பாதம் பணிந்து பக்தியினால் எமக்கு சித்தம் விளங்கிட கஷ்டம் நீக்கி கருணை செய்வாய் இஷ்டதெய்வமே கமல வஜ்ரவராகி உலகினை படைத்தாகி எங்க நூ நிறைந்து மூவெழுத்தான முச்சுடர் ஒளியே பஞ்சாச்சரத்தில் பதிந்தமை பொருளே சஷ்டாச்சரத்தில் சரமாய் நின்று அச்சரந்தோறும் அரும் பொருளாகி முக்கோணத்தின் முதன்மையானவளே நாற்கோணத்தின் நடுநிலை பொருளே ஐங்கோணத்தில் அரூபியானவளே அருகோணத்தில் உரு பலவானாய் என் கோணத்தின் இலகுமை பொருளே எண்ணைந்து மூன்றின் ஒளியே இகவர ஒளியேந்து தத்துவ முடிவே சாருமானவனே கற்றுணர்ந்தவர் கைவிளக்கொளியே கல்லாதவர்க்கும் கருத்து சுடரே பக்தியற்றவளை பாராதவளே முத்தியற்றவரை பிளந்த கோடாரி சத்துமுத்தான சங்கரி கௌரி முக்தியின் முதலே முச்சுடர் ஒளியே சக்தி ஒன்றாகி சமயங்கள் நின்ற நித்யானந்த நிம்மலி ஐயோ அழகையின் கொடியோய் பகவதி துர்கை பாசாங்கு சக்தி இகவர சுகத்தி இருள் வழிப்பவளே குண்டலி குமரி குறுக்கே திரத்தி சண்டிகை சூழி தாருகவிநாசணி மாயவள் அணங்கு மதிபதி சூரி நேயரை காக்கும் நித்திய கல்யாணி நாரணி வஜ்ரவராகி எளியே நாவில் இருப்பவளே கரணி கிருபகரி பகவதி வஞ்சகம் பேசும் நெஞ்சை மன்னித்து அஞ்சு பின்னோட அழகை நின்றாட இங்கே பூதகணங்கள் நிறைய நாட்டுவாய் சூழும் பேய்பில்லியாவும் பின்னிட துரத்தி ஏவலும் சூன்யமும் எம் மக்களை தொடராதிருக்க மக்களை காக்க மாதங்கி வருக பந்திப்பாய் உனது படைகளும் வருக பக்ரதுண்டன் குகன் வருக ஆயுதத்துடன் சதுர்முகன் வருக ஐயன் பிடாரி அனைவரும் வருக மாடன் இருளி காட்டேரி உனது பணி செய்ய வருக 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 எல்லை பூதங்களும் திக்கு கணங்களும் இருப்பிட தேவதைகள் எங்கள் முன் வருக பையக தேவதைகள் வருக இக்கணமே அடியே நரித்த தேவதைகள் அறியாதவைகள் தெரிந்த தேவதைகள் தெரியாதவைகள் யாவரும் வருக ஆட்சியாயிங்கு தேவரும் வரும் தேவியின் கொழுவில் ஐயனும் வரும் அம்பிகை கொழுவில் அடுத்திடும் பம்பை உடுக்கை சனி சிலம்போசை கணியரனவே பசை உரையாமல் படித்திடும் பாட்டும் பதங்குறையாமல் பதமும் பார்வையும் பணிந்திடவே பைந்தமிழ் மாறிக்கை பார்த்து சகிக்க மகனின் வாக்கில் தாய் அரும் பெரும் புலவர் பதினெண் சித்தர்கள் பாதம் பணிந்து பக்கியிடால் எவற்று சித்தம் விளங்கிட கஷ்டம் நீக்கி கருணை செய்வாய் இஷ்ட தெய்வமே கமல வஜ்வராத்தாயே